ஒண்ணுமே செய்ய போறதில்லை. சொல்வதெல்லாம் செய்வோம். எதை செய்தீங்க? சொல்வதெல்லாம் செய்யறதுக்கு செய்வதெல்லாம் சொல்வோம், ஒண்ணுமே செய்யல. அதை தான் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால 10 வருஷம் நீ ஆட்சி செய்யாததுனால போனா போது வந்துட்டு போயா, நீயும் ஆட்சி செய்யு, உன் ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். ஒருவேளை அருமையான திரு சைதை துரைசாமி அவர்களுக்கு வருமானால், சாதகமாக வருமானால், நிச்சயமாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் தேர்தலில் நிற்க கூட அவருக்கு தடை ஏற்படும் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் பேராயர் சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ வந்து நீங்கள் நிறைய இன்டர்வியூ, நிறைய உங்களுடைய நிறைய இன்டர்வியூலாம் நான் பார்த்துருக்கேன். ஏன் நம்ம சேனல்லையும் நிறைய சொல்லியிருக்கீங்க, திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கோ தமிழகத்துக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு அடிக்கிட்டே போயிருக்கீங்க. ஆனால் பாருங்க, நேற்று நடந்த விழாவில் மகளிருக்கு நிறைய சில சலுகைகள் செஞ்சது திமுக அரசுன்னும், மகளிர் உரிமை தொகையை கரெக்டாக மகளிர்கிட்ட எடுத்துமே கொடுத்தது திமுக அரசுனும், இவங்களுடைய இதுதான் ஃபாலோ ரூல்ஸை தான் வந்து மற்ற மாநிலங்கள் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதே மாதிரி உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் தான் எங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸே இருக்கு அப்படின்னு பெருமையாக சொல்லியிருக்காரு நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும். நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க, எதுவுமே கொடுக்கலன்னு பாருங்க. ஆனா அவங்க இவ்வளவு விஷயம் சொல்றாங்க, இதுல எது உண்மை? உங்களுடைய கருத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மகளிர் உரிமை தொகை சரியா நாங்க தந்துடுறோம் அப்படின்னு தொடக்க விழா. அப்ப 4.5 வருஷம் என்ன பண்ணீங்க?
இல்ல சார், அவங்க கொடுத்துட்டுன்னு சொல்றாங்க சார். நாங்க இத்தனை பேர் கொடுத்துட்டோன்னு சொல்றாங்க சார்.
இல்லைங்க, தொடக்க விழாங்க இது.
ம்
நீங்க நல்லா இப்போ கவனிங்க, தொடக்க விழா, மகளிர் உரிமை தொகை தொடக்க விழா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் மகளிருக்கு நீங்க எதுவுமே செய்யலை. இது வரைக்கும் நீங்க கொடுத்ததெல்லாம் அது வந்து ஏழ்மை நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த ஒரு தொகை. அது வந்து ஏறக்குறைய அருமையான டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்துல இருந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏழை எளிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகை. இப்போ உரிமை தொகை, பெண்கள் உரிமை தொகையை இப்பதான் தொடங்குறீங்க நீங்க.
ம்
4.5 வருஷம் என்னங்க பண்ணீங்க? இனிமே பெண்களுக்காக எல்லாத்தையும் செய்துட்டேன், லிப்ஸ்டிக் பஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு கடைசியா என்னமோ நீங்க என்னமோ லிப்ஸ்டிக் பஸ் என்னமோ ஏழ்மையான மக்கள் கொடுத்த மாதிரியும். ஏங்க டெய்லி காலையில பாருங்க, பேங்க்குக்கு போறவங்க, டீச்சருங்க, மற்ற ஆஃபீஸுக்கு போறவங்க தான் அந்த லிப்ஸ்டிக் பஸ்ல போறாங்க ஃப்ரீயா. அவங்களுக்கு மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம், 60,000 ரூபாய் சம்பளம். நான் அவங்களுக்கு இலவசமா நீ பஸ் கொடுத்து என்ன பிரயோஜனம்? யார் வீட்டு வரி பணம்? என் வீட்டு வரி பணத்தை தூக்கி பேங்க்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் மகிழருக்கு கொடுத்துட்டேன், விடியல் பயணம் விடியல் பயணம்னு சொல்லி கொடுத்துவிட்டு என்னமோ நன்மை செய்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. என்னங்க பண்ணீங்க நீங்க? இப்பதான் உரிமை தொகை தொடக்க விழா தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, இன்னும் நீங்க கொடுக்கல. பெண்கள் உரிமை தொகை தொடக்க விழா. பெண்களுக்கு உரிமை தொகை வேணும் என்றால் இதுல போய் லிங்க்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். யாரெல்லாம் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி கடைசியில் அங்க போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காதுங்க. இப்பதான் தொடங்கவே போறீங்க, இப்பதான் தொடக்க விழா நீங்க கொடுக்கல, கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க எதுவுமே செய்யலைங்க. இது ஏற்கனவே முன்னமே இருந்த ஒரு உதவித்தொகை தான் செய்துட்டு இருக்கிறீங்க. அதை கண்டினியூ பண்றீங்க, அவ்வளவுதான். புதுசா நீங்க தொடங்க போறீங்க, அதுதான் தொடக்க விழா. இதுல நைஸா ஒரு வார்த்தையை விட்டீங்க, நாங்க 1000 ரூபாயை விட அதிகமா நாங்கள் தருவோம். இது தேர்தல் வாக்குறுதி. போன வருஷம் தேர்தல் வாக்குறுதி நிறைய சொன்னீங்க. அந்த மாதிரி 2026 தேர்தல் வாக்குறுதியை சொல்றீங்க, ஒண்ணுமே செய்ய போறதில்லை. சொல்வதெல்லாம் செய்வோம். எதை செய்தீங்க? சொல்வதெல்லாம் செய்யறதுக்கு செய்வதெல்லாம் சொல்வோம், ஒண்ணுமே செய்யல. அதை தான் நீங்க சொல்லிட்டே இருக்கிறீங்க. நாங்க செய்வோம் செய்வோம் செய்வோம்.
சார்?
எப்பதான் செய்ய போறீங்க?
2026 ஆட்சிக்கு வரும் சார். நாங்கள் மறுபடியும் வந்த பிறகு மறுபடியும் செம்மையாக செய்வோம் சார்.
ஏங்க 2026 ஆட்சியில் வந்தால் தானே நீங்க செய்ய போறீங்க. நாங்க வரவே விட மாட்டோம். அதுக்கு தான் நாங்க உட்கார்ந்துருக்கிறோம். எங்களை வேலை வெட்டி இல்லையா? நீங்க ஒண்ணுமே செய்யாதனால தான் எங்களுக்கு வேலை நீங்க கொடுக்குறீங்க. ஏங்க நான் ஒரு ஆன்மீக கிறிஸ்தவ ஆன்மீக தலைவருங்க. எனக்கு கிறிஸ்துமஸ் காலம் இது, நிறைய வேலை இருக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது உரிமை தொகை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், ஏதாவது ஒரு சொல்லி மக்களை குழப்பிட்டு இருக்கிறீங்க. ஆகவே மக்களை தெளிவுபடுத்த தாங்க இந்த விஷயம். அருமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எவ்வளவு காரியத்தை சொல்லவே மாட்டாங்க, சொல்லாம செய்வாங்க. அதாவது சொல்லாமல் செய்வார் பெரியார், சொல்லியும் செய்யார் கயவர். நீங்க கயவர் லிஸ்ட்ல போயிட்டீங்க. நீங்க உங்களுக்கு போய் திரும்ப வாக்கு போடுவாங்க. 2020 வந்து உட்காருவீங்க. தயவுசெய்து அந்த கனவை நனவாக மட்டும் நினைச்சிறேன். கனவு கனவாக தான் இருக்கும்.
சரி சார், ஆனால் நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க பாருங்க சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கு எல்லா அடித்தளமும் எடுத்திருக்காங்க. அடுத்தது நாங்கள் தான் ஆட்சி. எங்ககிட்ட வந்து கூட்டணி இருக்குது, நாங்கள் ஜெயிப்போம், யாரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எடப்பாடி ஆகுது, டிவிகே ஆகுது, என்டிகே ஆகுது, நாங்கள் எல்லாரையும் தட்டிட்டு நாங்கள் தான் வந்து 2026 ஆட்சியில் அரியணையில் இது வருவோம் கம்பல்சரி அப்படின்லாம் சொல்கிறாங்க சார். ஆனால் எங்களுக்கும் தோணுது அவங்க கிட்ட பெரிய கூட்டணி இருக்குது, அப்போ அவங்க கிட்ட ஆள்பலம் இருக்குது, அதிகாரமும் இருக்குது, அவங்க வந்து அடுத்தது 2026 ஆட்சியில் வருவாங்கன்னு எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு பற்றி எப்படி சார்?
நீங்க தான் கூட்டணி, நாங்க தான் பாக்குறோம் உங்க கூட்டணி என்ன மாதிரி கூட்டணின்னு. டிஜிபி அலுவலகத்துக்கு எதிரியே என்ன பண்றான், 3 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறான். அந்த 3 பேரை விட்டாங்க. அவன் ஒருத்தன் அவன் காப்பாத்திக்கிறதுக்காக அவன் தான் ஏதோ ஒரு ஆயத்தை எடுக்கிறான், அதை வச்சு அவனை தூக்கி உள்ள போட்டீங்க குண்டர் சட்டத்துல. இதுதான் உங்க கூட்டணி தர்மம். அடுத்தது உயர்நீதிமன்றத்தில் அங்கிருந்து உங்க கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாரு, வாகனத்துல வராரு, இருசக்கர வாகனத்தை லைட்டா மோதுறாரு. ஏன் மோதன்னு அவனை கேட்டா அவனுக்கு 4 அடியை கொடுத்து அது இன்னைக்கு வரைக்கும் அமைதியா இருக்குது. அவன் வழக்கு கொடுக்குறான், அந்த வழக்கை எடுக்கவே மாட்டீங்க. இதான் உங்க கூட்டணி தர்மம். இந்த கூட்டணி நம்பி மக்கள் ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? போன தடவை உங்களுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னா 10 வருஷமா நீங்க ஆட்சி செய்யல. அதனால 10 வருஷம் நீ ஆட்சி செய்யாததுனால போனா போது வந்துட்டு போயா, நீயும் ஆட்சி செய்யு, உன் ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அந்த சான்ஸை நீங்க நழுவ விட்டுட்டீங்க. இந்த 5 வருஷத்துல, இந்த 4.5 வருஷத்துல, ஏறக்குறைய 5 வருஷம் தான், இன்னும் 3 மாசம் தான் கணக்கு. 5 வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க மக்களுக்காக? அதை செய்துட்டேன், இதை செய்துட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்னு சொல்றீங்களே தவிர நீங்க கரெக்டா செய்தது தெரியுமா? கிளம்பாக்கம் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேருந்து நிலையம், அதே மாதிரி மதுரை பேருந்து நிலையத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட ஒரு அடிக்கால், அதை நீங்க கட்டி முடிச்சிருக்கிறீங்க, அவ்வளவுதான். அதுலயும் கொண்டு என்ன பண்ணிட்டீங்க, கலைஞர் பேருந்துன்னு பேரை வச்சுட்டு. என்னையா அநியாயமா இருக்குது, என்னையா பண்றீங்க, என்ன பண்றீங்க நீங்க, ஏன் அப்படி இருக்கிறீங்க, ஏன் மக்களை வந்து இப்படி வதைக்கிறீங்க? மக்கள் உங்களை விரும்பி தானே வர வச்சாங்க, நீங்க நல்லது செய்வீங்கன்னு நினைச்சா வர வச்சாங்க. 1020 கோடின்றாங்க, என்னங்க இதெல்லாம்? சும்மா 1000 கோடின்னு சொல்ல முடியுமா? வீணா வம்புக்கு உங்களை இழுக்கவே இல்லைங்க யாரும்.
K Nehru matter sir, K Nehru matter sir, K Nehru 1026 கோடி
நீ எதுங்க அதாங்க சொல்றேன், 1020 கோடி எங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, யார் வீட்டு பணம், எப்படி வந்துச்சு உங்களுக்கு? மக்கள்கிட்ட பதில் சொல்லுங்க. ஆனா உங்க கூட்டணி தர்மம் இது நடக்கவே நடக்காது. இப்போ நான் சொல்றேன், இப்போ உங்க கூட்டணியில் இருக்கிறவங்க ஜனவரி மாசம் கடைசியில் இல்லை, இந்த டிசம்பர் மாசம் நடுவில் நான் சொல்றேன், இன்னும் 15 தேதி ஆகலை, என்ன டிசம்பர் மாதம் நான் சொல்றேன், ஜனவரி மாதம் இப்போ இருக்கிற கூட்டணியில் உங்க கூட இருக்கிறவங்க இருக்க போறதில்லை. நீங்க வேணா கவனிச்சு பாருங்க.
சார். அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ஒரு மேட்ரு ஒன்று சொன்னார். அந்த மேட்ரு வந்து என்னன்னா கொளத்தூர் மேட்ரு ஏதோ ஒன்று சொல்றாரு. அந்த நியூஸ் வந்து எந்த ஒரு செய்தித்தாள்லையும் எந்த ஒரு சேட்டலைட் மீடியாலையும் வந்து இந்த நியூ இதை பற்றி வந்து ஏன் வந்து விவாதிக்க மாட்டீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. என்ன மேட்ரு, ஏன் வந்து யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க
அதாங்க 2011 அருமையான சைதை துரைசாமி அவர்கள் என்ன பண்றாங்க, இப்போ இருக்கிற அருமையான முதலமைச்சருக்கு எதிராக அவர் வந்து நிற்கிறார். அப்போ சைதை துரைசாமி என்ன பண்றார், 2700 வாக்குகள் தான் தோற்கடிக்கப்படுகின்றார். அப்போ அவருக்கு உள்ள ஒரு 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 சந்தேகம், கேள்வி, எப்படி நான் தோற்க முடியும், மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்துதான் இருக்கிறனால 2000 வாக்கு 2700 வாக்குகள்லாம் தோற்றன்னு சொல்றாங்க. அதனால் என்ன பண்ண வழக்கு தொடர்றாரு. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இப்போ இன்றைக்கோ நாளைக்கோ அதோடைய தீர்ப்பு வருகின்றது, சரிங்களா? ஆனால் இந்த வழக்கை இது வரைக்கும் 2011 தொடுத்த வழக்கு 2025 ஆகுது, சரிங்களா? இது வரைக்கும் வெளிவராத ஒரு ரகசியமாக அதை வைத்திருந்தாங்க. எந்த நாளிதழ்களோ எந்த மீடியாவோ இதை வெளிப்படுத்தவே இல்லை. ஆனால் இப்போ வெளிப்படுத்தும் காலம் வந்துடுச்சு. ஆனால் அந்த தீர்ப்பு ஒருவேளை அருமையான திரு சைதை துரைசாமி அவர்களுக்கு வருமானால், சாதகமாக வருமானால், நிச்சயமாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் தேர்தலில் நிற்க கூட அவருக்கு தடை ஏற்படும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. இதை நம்ம மீடியா மூலமா மக்களுக்கு நம்ம சேர்ப்போம்.
சார்? ஆனால் தொடர்ந்து வாய்தாலாம் வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த
இப்போ ரீசெண்டாக கூட வந்து தீர்ப்பு வரும்னாங்க, பட் வாய்தா தான் ஆகுது. அப்போ தொடர்ந்து வாய்தா வாய்தா போனால் அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த தீர்ப்புக்கு மரியாதை இருக்குங்களா?
இல்லை வாய்தான்றது இந்த ஒரு தடவை கொடுத்துருப்பாங்க, தேர்தலுக்கு முன்னாடி தீர்ப்பு வந்துடும், கட்டாயம் வரும், வராமல் இருக்காது.
வந்துடும். நிறைய தகவல்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.